தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் ஏன் ஏடிஎம்கே டிஎம்கே அப்படிங்கிற அந்த ரெண்டு கட்சி தவிர வேறு எந்த கட்சியுமே ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, ஜெயிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அப்படி கேள்வி கேட்டிங்கன்னா நம்ம எதுவுமே பதில் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஏடிஎம்கே டிஎம்கே தாண்டி ஒரு கட்சி கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய அவசியம் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஆனால் அதுக்கான சாத்தியம் இருக்குதா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறி. அந்த சாத்தியம் வந்து ரெண்டு மிக முக்கியமான ஆட்களை வந்து பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஒன்று மக்கள், இன்னொன்று வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு. ரெண்டுமே மக்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஓட்டுக்கு எதை எதிர்பார்க்குறீங்க, இல்லை புதுசாக ஒரு ஆள் வரணும்னு என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா அவங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? நம்ம வைக்கிற எல்லா கேள்விகளையுமே புதுசாக வரவங்ககிட்ட தான் கேட்போம். இப்போ நானே வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ புதுசாக விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு உள்ள வராருன்னா அவரை நம்ம நிறைய கேள்விகள் கேட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பட் ஆனால் அந்த கேள்விகள் வந்து அவங்கள இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி முன்னேற்றுகின்ற கேள்வியாக இருக்கணுமே தவிர பர்சனல் கேள்விகளாக மட்டுமே போயிட்டுருக்காது. விஜய் அவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிற பிரயோஜனமே கிடையாது. ஆனால் அந்த எதிர்கட்சிகள் அதை தான் பேச போகிறாங்க பின்னாடி. ஆனால் மக்கள் கவனிக்க வேண்டியது அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அவங்க வந்து எந்த அளவிற்கு மக்களை சந்திக்கிற விஷயத்தில் வந்து ரொம்ப அடாப்ட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம அதிகமாக கவனிக்கணும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். பட் ஆனால் அதை வந்து சரியாக இங்கே இருக்கிற கட்சிகள் சார்ந்தவங்களும் இல்லை புதுசாக வர யாருமே வந்து சரியாக பண்ணுறது கிடையாது. அவங்களுடைய ஃபேமை மட்டுமே நம்பி அந்த ஃபேமுக்குள்ளே இருக்கிற அந்த எக்ஸிட் மட்டுமே நம்பி வந்து அரசியலுக்குள்ளே வராங்க. அதுதான் அவங்க மேலே இருக்கிற அந்த நம்பிக்கையை வந்து கம்மி பண்ணுற ஒரு இடமா நோக்கி நகர்ந்துருது. இதை வந்து எத்தனை பேர் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் ஆனால் நான் கடந்த 5 வருஷமாக அரசியலை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஏடிஎம்கே டிஎம்கே அவங்களுடைய அந்த அடிப்படை அந்த அரசியலுக்கான அந்த இடம் வந்து மிக அழுத்தமாக பதிவடைஞ்சிருக்கு. அவங்கள வந்து உடைச்சிட்டு ஒரு இடத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறது அவ்வளோ சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு மிகப்பெரிய மெனக்கெடல்கள் தேவைப்படுது, மக்களுக்கே மிகப்பெரிய மெனக்கெடல்கள் வந்து தேவைப்படுது. ஒரு ஏடிஎம்கே பற்றி ஒரு செய்தி வருதா, அப்புறம் டிஎம்கே பற்றி ஒரு செய்தி வருதா, அந்த செய்தி உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து மக்களுக்கு முதல்ல மனநிலை இருக்கணும். மக்களுக்கு அந்த மனநிலை இருந்தால் தான் அடுத்து வர கட்சிகள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கன்னா அவங்கள வந்து நம்ம ரசிக்க தோணும், இல்லை அவங்கக்கிட்ட வந்து அவங்கள கவனிக்கவே நமக்கு வந்து தோணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னென்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தை வந்து என்ன யோசிக்கிறேன்னா, ஏற்கனவே 50 வருஷத்துக்கு மேலே ரெண்டு கட்சிகளும் ஆட்சி பண்ணிட்டீங்க, புதுசாக ஒருத்தவங்க வந்து கொடுங்களேன், நீங்கள் சேவை பண்ண தானே வந்திருக்கீங்க, நியாயப்படி சொன்னீங்கன்னா உங்களுடைய வார்த்தை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறாரு. யார் வேணாலும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் இருப்பாங்க. அரசியலுங்கிறது பொது வாழ்க்கை தானே. அந்த பொது வாழ்க்கைகளை இன்னொரு ஆளுக்கு வந்து நீங்கள் தாராளமாக ஒரு 5 வருஷம் கொடுங்க, எங்களோட அவங்க பயங்கரமாக ஆட்சி பண்ணிடுவாங்களா பார்த்துடலாம் அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய கட்சிகள் இங்கே இல்லவே கிடையவே கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்க அத்தனை பேருக்குமே அரசியலை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஏடிஎம்கே சார்ந்தவங்களுக்கோ டிஎம்கே சார்ந்தவங்களுக்கு அரசியல் அப்படிங்கிறது வந்து தவிர வேறு எதுவுமே தெரியாது. இவங்க அதில் கொள்ளடிச்சு பழகிட்டாங்க, அதில் வருமானம் பார்த்து பழகிட்டாங்க, அரசியலுடைய அந்த அதிகாரத்திலிருந்து அந்த சொகுசை பார்த்து பழகிட்டாங்க. அந்த சொகுசை அரசியல் வந்து சொகுசாக மாறின பிறகு சேவை அப்படிங்கிறது அழிஞ்சு போச்சு. அதனால தான் யார் யாரெல்லாம் சொகுசாக இருக்காங்களோ அவங்க வந்து அரசியலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையாலுமே சேவை பண்ணுங்கிற மனப்பான்மையோட இளைஞர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பித்து உள்ளே வந்தாலும் நம்ம வந்து ஓட்டு போட போகிறதில்ல. அதே மாதிரி வந்து சுயேட்சையாக யார் நின்னாலும், அதாவது அந்த தொகுதியில் உங்களோட ஏரியாவில் உங்களுடைய வார்டுலேயே வந்து ஒருத்தர் இருப்பான், அவன் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பான், அவனுக்கு எல்லாமே தெரியும், மூளை முடுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அவனுக்கும் ஓட்டு போட நீங்கள் தயாராகவே இல்லை. ஸோ நீங்களே வந்து எந்த ஒரு மாற்றத்துக்குமே தயாராக இல்லாதப்போ எப்படி வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்க மட்டும் மாற்றத்துக்கு தயாராக இருப்பாங்க? முடியவே முடியாது. சோசியல் மீடியா வச்சு உங்களுடைய மனநிலையை மாற்றக்கூடிய தன்மை இருக்கிற வரைக்கும் உங்களால், இந்த இளைஞர்களால் கண்டிப்பாக ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க முடியாது. இளைஞர்கள் தேர்ந்தெடுத்தாலும் இளைஞர்கள் எல்லாருமே வந்து ஒரு நடிகனை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா நடிகனோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் மக்கள், அதாவது இளைஞர்களுக்கு மேலே இருக்கவங்க எல்லாமே யோசிக்க ஆரம்பிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, இப்போ இங்கே இருக்காங்களே இளைஞர்கள், இவங்க எல்லாருமே எப்போ முதியவர்களாக மாறி இவங்க அத்தனை பேர் இப்போ சோசியல் மீடியாவுக்குள்ளே ஆக்டிவாக இருக்கிற எல்லாருமே முதியவர்களாக மாறுறாங்க. 40-45 வயசு வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற ஓட் பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட 60% பேருக்கு மேலே இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னா தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் அவங்களும் பண்படணும், அரசியலுக்கு தெளிவடையணும். இந்த அரசியலுக்கு அவங்களும் பழகிட்டாங்கன்னா மாற்று ஒன்றும் பண்ண முடியாது. இப்போது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தப்பெல்லாம் இளைஞர்களாக தான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அரசியல் பல மாற்றங்கள் வந்துச்சு. அவங்க எந்த கட்சிக்காக சப்போர்ட் பண்ணாலும் அந்த கட்சியே தவறுகள் பண்ண ஆரம்பிச்சது. ஊழல் குற்றங்கள் எல்லாம் நிறைய கட்சிகள் வந்து மாட்டுச்சு. அதையும் தாண்டி கூட அந்த கட்சிக்கே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில தானே இருக்கிறாங்க அந்த காலத்து இளைஞர்கள். ஸோ அந்த இளைஞர்கள்லேருந்து இந்த காலத்து இளைஞர்கள் எப்படி மாறுறாங்களோ அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டுடைய அரசியலில் மாற்றம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குமே தவிர மற்றபடி வேறு எப்படி நீங்கள் உருட்டிக்கிட்டு இருந்தாலுமே ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாலேயோ அதே மாதிரி மீடியாவில் வந்து பேசுறதுக்காக பயன்படுமே தவிர ஓட்டாக மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக கம்மியாக இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகளையும் வந்து உட்கார வைக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டினா தான் உட்கார வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து இளைஞர்களும் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டு மக்களும் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் மாற்றம் வரும் நான் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.